வணக்கம் நண்பர்களே, இன்றைய அற்புதமான பதிவுங்கிறது மகரம் ராசி நண்பர்களுக்கான இந்த 2025 அக்டோபர் மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்குறோம். இந்த பதிவோட கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திரத்திற்கான பலன்கள் அப்படிங்கிறதுமே சுருக்கமாக இருக்க போகுது. ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் நம்ம பதிவு கிரகநிலை பலன்கள், ஆரோக்கியம், வழிபாடு பலன்கள் எல்லாமே இந்த மாதத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். முதல்ல கிரகநிலையை பார்க்கும்போது ராசியிலேயே சந்திரன் இருக்கார். அதே போல் ரெண்டாம் வீடாகிய குடும்பம் மற்றும் தன வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ஆறாம் வீட்டில் ரண ருண வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆறாம் வீட்டில் குரு பகவானும், எட்டாம் வீடாகிய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் கேது பகவானும், ஒன்பதாம் வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவானும், பத்தாம் வீடாகிய தொழில் மற்றும் கர்ம ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் புதன் பகவானும் இருக்கக்கூடிய அற்புதமான கிரகநிலைகள் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் மகர ராசிக்கு இறைவன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு, இத்தனை நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், மன அழுத்தத்திற்கு விடை கொடுக்கும் மாதமா இந்த மாதம் இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சில கிரக மாற்றமும் வந்து இந்த மாதத்துல இருக்கு. ரெண்டாம் வாரம் ஆரம்பத்தில் குரு பகவான் வந்து அதிசார பயிற்சியா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு மாறுற அந்த குரு பயிற்சி இருக்கு. மிதுன வீடாகிய களத்திரஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறாரு. 11ஆம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மூணாம் வாரத்தில் தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவான், மாத இறுதியில செவ்வாய் புதன் இருவருமே என்ன செய்யறாங்கன்னா லாபஸ்தானத்துக்கு மாற்றம் பெறுறாங்க. இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் சரி, மாறக்கூடிய அந்த கிரக மாற்றங்களுமே மகர ராசிக்கு அற்புதமான ஒரு பிளேஸ்மெண்ட் தான் இந்த மாதம் தரப்போகுது. ஸோ அந்த அற்புதமான கிரகநிலை கிரக மாற்றம் மகர ராசிக்கு என்ன நன்மையை செய்ய இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சூரிய பகவான் முதல்ல பார்த்த மாதிரி ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்காரு, அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன செய்யறாருன்னா வெளிநாடு வெளிமாநிலம் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் தொழிலில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒன்பதாம் இட சூரியன் வந்து உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுது. அதே போல் அரசு பணியில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அரசு வேலை மட்டும் இல்லாமல் அரசு வேலை சார்ந்து இந்த கான்ட்ராக்டு, அரசு சார்ந்து சில ஒப்பந்தங்கள் செய்வாங்க. அரசு கிட்ட பணம் வாங்கக்கூடிய நிலையில பிஸ்னஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதம் சூப்பராக இருக்கும். கவனம்ங்கிறது அந்த வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி இதில் வந்து நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். மற்றபடிக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புதன் பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அந்த 10ஆம் வீடுங்கிறது தொழில் மற்றும் கர்ம ஜீவனஸ்தானம்னு ஃபர்ஸ்டே நாம் சொன்னோம். அதுல வந்து செவ்வாய் கூட வந்து இருக்கக்கூடிய இந்த காலம் வந்து தொழில் மற்றும் தொழில் சார்ந்து இருந்த மந்த நிலை மாறி தொழில் வந்து சூடு பிடிக்கும். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது, உங்களை அனுசரித்து போவது, உங்களை வந்து கைதூக்கி விடுறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த ஒரு சப்போர்ட் எல்லாமே வந்து அவங்க கொடுப்பாங்க.
சுக்கிர பகவான் 8ல் இருக்கிறாரு. ஸோ இந்த 8 அப்படிங்கிற அந்த இடம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஷ்டமம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இது வந்து கடின உழைப்பை வந்து பெரிய வெற்றியாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் கடின உழைப்பு நமக்கு வேணும். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி நம்ம வேலை செய்ய முடியாது, வர்றது வரட்டு அப்படின்னு வேலை செய்ய முடியாது. ஸோ கடினமாக உழைச்சா அதுக்கான பலன் அப்படிங்கிறது உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறதுமே கிடைக்கும். மாத இறுதியில் தொழிலுக்கு ஒரு நல்ல நட்பு, நல்ல வழிகாட்டுதல் இதெல்லாமே கிடைக்கும். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பல வகையான மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பல வகையான மனிதர்கள் அப்படிங்கிறது பலதரப்பட்ட மனிதர்கள், இதெல்லாமே வந்து நாம் பார்க்கலாம். ஆதரவும் உதவியும் அவங்களால கிடைக்கிறதுக்குமே சில அப்படியே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், தொந்தரவு அது எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ல் இருக்கக்கூடிய கேது பகவான் தொழில், வேலை, பிஸ்னஸ்ஸு இது எல்லாமே வந்து நீங்கள் டைம் மேனேஜ் பண்ணுறது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாமே நீங்கள் செய்வீங்க. புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கிரியேட் பண்ணுவீங்க உங்கள் ஆஃபீஸில். குடும்பம் எப்படி இருக்குது இந்த மாதம் பார்த்தா, 10ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், 10ல் யார் ஓட்டிருக்காரு? புதன் ஓட்டிருக்காரு. இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷன் உங்களுக்கு என்ன சொல்லும் அப்படின்னா, விலை உயர்ந்த பொருள்கள், அதே போல் விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். சூரிய பகவானுடைய நிலை அப்படிங்கிறது குரு பகவானுடைய நிலை, இந்த ரெண்டு பேர்த்தினுடைய இருக்கக்கூடிய அந்த பிளேஸ்மெண்ட் வந்து குடும்பத்தில் பெரியோர்கள், அதே போல் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து, அவனுடைய பிரச்சனைகள் சார்ந்து இதெல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அதற்கான ஒரு நல்ல வழிகாட்டுதல் வந்து கிடைக்கும். ரெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வீக சொத்து, அதே போல் குடும்ப சொத்து அல்லது அது சார்ந்த வழக்குகள் அப்படிங்கிறது நம்ம கோர்ட்டு கேஸு தான் அப்படின்னு இல்லை, சும்மா நம்ம வீட்டில் பெரியவங்களை வச்சு ஒரு நாயை நடத்த பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, அதுவே வந்து நமக்கு சாதகமாக முடியக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். இதே போல் குடும்பத்தில் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி வர்றது. திருமணமாகி நெடுநாள் குழந்தை இல்லை, குழந்தைக்காக காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியினருக்கு இந்த மாதமோ அடுத்த மாதமோ ஒரு அற்புதமான செய்தி, உங்களுக்கு சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்ததாக அந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அதன் மூலமா இருக்கக்கூடிய பற்றாக்குறை அப்படிங்கிறது அகலும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பணம் பல வகைகளில் கைக்கு வருவதற்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்குமே இந்த செவ்வாய் பகவானுடைய காம்பினேஷனும் சரி, கூட வந்து புதன் பகவான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, திடீர் சொத்து சேர்க்கை இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் மருத்துவம், மருந்து கடை, மருந்து, நாட்டு மருந்து அல்லது வந்து சித்த வைத்தியம் இந்த மாதிரி செய்யக்கூடிய நண்பர்களுக்கு, மருத்துவர்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து அந்த ஒரு ஹைப் அப்படிங்கிறது, வளர்ச்சி அப்படிங்கிறது சூப்பராகவே இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து இந்த காம்பினேஷன் வந்து இதுக்கு மட்டும் இல்லாமல் சேமிப்பு உயர்றதுக்குமே விரைய செலவு குறையிறதுக்குமே இது வந்து நல்ல ஒரு உகந்தமான மாதமாக இனிமேல் இருக்க போகுது. ஸோ வந்து நீங்கள் சேமிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்து. ஸோ வந்து நீங்கள் சேமிப்பில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா ஒரு 2 காசு வந்து சேமிக்க முடியும். இது மகர ராசி பெண்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, முதல் 2 வாரம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், இருக்கிற மாதிரி இருக்கும். சகோதரிகளுக்கு இதே மூன்றாம் வாரத்தில் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்து இருந்த அந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினச்சதெல்லாமே நடக்கும், அதுவும் வெற்றிகரமாக நடக்கும், வெற்றிகரமாக நிறைவேறும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற சகோதரிகளுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் சண்டையும் அது வந்து முத்தி போய் கொஞ்சம் பிரிவு வரைக்கும் செல்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால கவனமாக இருக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதை அப்படியே கைவிடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லதாக கூட இருக்கலாம். அதை பார்த்துக்குங்க. ஆறில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்திற்கான ஒரு நல்ல வரன்களை கொண்டு வந்து சேர்ப்பார். ஸோ நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறதுமே பிரகாசமாக இருக்க போகுது. சனி பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து இந்த வாரம் குடும்ப சொத்து, குடும்ப தொழில் இதெல்லாமே உங்கள் கைக்கு வர்றதுக்கு, வழி நடத்துறதுக்கு, அந்த சொத்தினால் நீங்கள் வந்து பெரிய அளவில் முன்னேறதுக்கு, அந்த சொத்தை விற்று ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அல்லது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இந்த காலம் வந்து இந்த புரட்டாசி கழிஞ்சுது அப்படின்னாவே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய நல்ல ஒரு வழிகாட்டுதல், ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்த மாணவர்களை பார்க்கும்போது புதன் பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கார். குரு பகவான் கடகத்தில் இருக்கார் அந்த அதிசார பயிற்சியில். இந்த மாதம் வந்து அந்த மந்த நிலை குறையும், படிப்பில் ஆர்வம் உண்டாகும். செவ்வாய் பகவானுடைய நிலை மருத்துவம், மருத்துவ சார்ந்த படிப்புகள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மேன்மை, படிப்பில் வெற்றி அப்படின்னு இருந்தாலுமே கொஞ்சம் விளையாடும் போது, வண்டி ஓட்டும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன சிராய்ப்பாவது ஏற்படுறதுக்கு இது வந்து ஒரு காலம் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா இதை நீங்கள் தவிர்த்துக்கலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு பூ கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்வது, வழிபாடு செய்யும் போது இந்த பிரச்சனைகளுக்கு வந்து சால்வ் ஆகும், உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும் அப்படின்னா நீங்கள் இதை பார்க்கலாங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் நட்சத்திர பலன் அப்படின்னு பார்க்கலாம். சுருக்கமாக பார்க்கும்போது உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத திருப்பம் வந்து இந்த மாசத்துல நீங்கள் ஒன்று எதிர்பார்க்கலாம். அதே போல் எதிலும் எங்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் புதுசாக நம்புறது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாத்துலேயுமே கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு அடுத்தவங்களை நம்பி எதையும் செய்யக்கூடாது, அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் லைன் இன்ஃபர்மேஷனாக நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து அவிட்டம் இந்த 1, 2 பாத நண்பர்களுக்கு இடமாற்றம் இருக்கும், வீண் அலைச்சல் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் கொஞ்சம் வாக்குவாதம் வரத்துக்குமே வாய்ப்பு இருக்குங்கிறனால நீங்கள் இதை தவிர்க்கலாம். அப்படின்னா நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது, அமைதியாக இருப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையும் சூரிய பகவானுடைய நிலையும் மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆரோக்கியம் பெரிய அளவில் வந்து பாதிப்பு இருக்கிற மாதிரி இல்லை. இருக்கக்கூடிய உங்கள் சின்ன சின்ன பிரச்சனையுமே வந்து சீராக ஆரம்பிக்கும். நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட மகர ராசிக்கு ஒரு நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவ வழிகாட்டுதல் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு சரியான உடற்பயிற்சி, ஓய்வு, உணவு, உறக்கம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து முழுமையாக உங்கள் கட்டுக்குள் வரும் அப்படிங்கிறனால இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யணும். இது வந்து வாரம் ஒரு முறை நீங்கள் உங்களுக்கான நாள், உங்கள் நட்சத்திர நாள் வரும்போது, உங்கள் பிறந்த நாள், திருமண நாள், இது மாதிரி வரும்போது நீங்கள் சென்று வழிபடலாம். அது ரொம்ப தூரம் இருக்கு, என்னால் அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை தினமுமே வழிபாடு செய்யுங்க. ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, ஸ்கூல் போகிறீங்கன்னா கம்பல்சரி எப்படியும் ஒரு 4-5 விநாயகர் கோயில் தாண்டி தான் போவீங்க. அதில் ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் நீங்கள் போய் சாமி கும்பிட்டு போகும்போது ஒவ்வொரு நாளுமே வந்து சிறப்பான நாளாக மாறும். அப்படிங்கிறனால அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு கேது வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். ஸோ அந்த விநாயகர் பெருமான் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு, ரெண்டில் எதையாவது ஒன்றாவது கம்பல்சரி இந்த மாதத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். பரிகாரம்னு பார்க்கும்போது மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உதவி செய்வது. உதவி அப்படிங்கிறது மருத்துவ உதவி, படிப்புக்கான உதவி, உணவு தானம், உடை தானம், நீங்கள் எது வேணும் செய்யலாம். ஸோ இப்போ பண்ணும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத பல கிரக நிலைகள் வந்து நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு இறைவன் வந்து அருள் செய்வார். ஸோ அந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ஸோ நண்பர்களே, இது மகர ராசிக்கான இந்த அக்டோபர் மாதத்திற்கான இந்த பலன் அப்படிங்கிறது ஒரு பொது பலன், கோச்சார பலன் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதிகமாக நீங்கள் செய்யலாம். ஸோ தவறில்லை, நீங்கள் பார்த்துக்கலாங்க. இந்த பதிவு அக்டோபர் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு எச்சரிக்கை மற்றும் விழிப்புணர்வான ஒரு பதிவாக வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அதே போல் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் மகர ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.